அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இந்த டேட் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் அரைவில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் பைக் மேலே அரைவில் வந்திருக்கு. மார்க்கெட்டோட நிலவரம் பார்த்தீங்கன்னா நேற்று மாதிரி தாங்க போயிட்டுருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா கட்டிங்கு நல்ல ஒயிட் சரக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நூற்றி பத்து ரூபா வரைக்கும் டாப் ரேட்டிங் இன்றைக்கி விற்றுருக்குங்க. இன்றைக்கி நல்லா டபுள் வார்ம்னு நல்லா ஃபோர் ஏ சைஸ்லாம் போனீங்கன்னா இன்றைக்கி தொண்ணூறு ரூபாய்க்கு மேலே போயிட்டுருங்க. தொண்ணூறுலேருந்து நூறு வரைக்கும் போயிட்டுருக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில். வாங்க மார்க்கெட்டில் குவாலிட்டி பார்க்கலாம். இப்போது
இந்த குவாலிட்டி பாருங்கள், நாடு மீடியம் குவாலிட்டி, நல்லா ட்ரை மெட்டீரியலுங்க, நல்லா ஒயிட்டாகவும் இருக்குது சரக்கு. நாற்பத்தி அஞ்சு ரூபா போயிருக்கு. ஆனால் முடிச்சு நல்லா கட்டிங் இல்லைங்க இது பார்க்குறதுக்கு. இந்த குவாலிட்டி பாருங்கள், நாடு லட்டு சைஸுங்க, நல்லா ட்ரை மெட்டீரியலாக இருக்குது. ஐம்பத்தி எட்டு ரூபா போயிருக்குங்க. சரக்கு சூப்பராக இருக்குங்க, நல்லா ஒயிட் மெட்டீரியல். இந்த குவாலிட்டி பாருங்க, சூப்பர் ட்ரை மெட்டீரியலுங்க. இது எண்பத்தி ரெண்டு ரூபா போயிருக்குங்க. Super dry material, triple A four A mix சரக்குங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க சரக்கு. இந்த குவாலிட்டி பாருங்க, நாடு மீடியம் சரக்குங்க, கொஞ்சம் ட்ரை மெட்டீரியல், நாற்பத்தி ரெண்டு ரூபா போயிருக்கு மீடியம் சரக்கு. இந்த லாட்டு பாருங்க, ஃபுல் டபுள் பாம்பு, ஒரு ஒரு டன்னுக்கு மேலே இருக்குங்க சரக்கு. இது நல்லா சூப்பர் மெட்டீரியல், நூற்றி மூணு ரூபா போயிருக்குங்க டாப் மண்டியில் இன்னைக்கு நூற்றி மூணு ரூபா. நல்லா ட்ரை மெட்டீரியலுங்க இது, ஃபுல்லாக டபுள் பாம்பு இருக்குங்க. இந்த குவாலிட்டி பாருங்க, double A triple A four A mix எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு போயிருக்குங்க. இந்த குவாலிட்டி பாருங்க, நாடு டபுள் ஏ ட்ரிபிள் ஏ மிக்ஸுங்க, சரக்கு நல்லா இருக்கு பாருங்க, கொஞ்சம் நல்லா ஒயிட்டா இருக்குங்க. ஐம்பத்தி அஞ்சு ரூபா போயிருக்குங்க அந்த சரக்கு. இந்த குவாலிட்டி பாருங்க, டபுள் வாம் அதிகமாக இருக்குங்க. இதில் ஃபோர் ஏவும் நல்லா மிக்ஸ் இருக்கு, டபுள் வாம் அதிகமாக இருக்குங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டிங் சரியா இல்லை, கலர் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா தாங்க போயிருக்கு. இதே நல்லா கொஞ்சம் நல்லா ஒயிட் சரக்காக இருந்தால் நல்லா கட்டிங் நல்லா இருந்தால் கண்டிப்பாக நூறுரூவாய்க்கு மேலே போயிருக்கும். ஏன்னா சைஸ் இருக்குங்க அந்த அளவுக்கு இதில். இந்த குவாலிட்டி பாருங்க, ஃபோர் ஏ ஃபைவ் ஏ மிக்ஸுங்க, கொஞ்சம் லைட்டாக பச்சை இருக்குங்க. தொண்ணூத்தஞ்சு ரூபா போயிருக்கு. பெரிய லாட்டுங்க, ஒரு ஒன்றரை டன்னுக்கு பக்கம் இது ஒரே லாட் இருக்கும்.